Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு pirandai thuvaiyal தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தானது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இது. இந்த முட்டி வலி, கை கால் வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட்டுக்கு வலி இருக்குன்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம், இந்த பிரண்டை துவையலை வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் பிரண்டையை வந்து எடுத்து அதை நல்லா கிளீன் பண்ணிட்டு அந்த கொஞ்சமா இதை அப்படி எடுத்தோம்னா அந்த நாரெல்லாம் வந்துடும். அந்த நாருக்காக தான் இது மாதிரி நம்ம எடுக்கிறோம். அந்த நாரோட போட்டீங்கன்னா அது கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால அந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு கையில எண்ணெயை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்க இதை செய்யுங்க. இல்லைன்னா கையில வந்து அரிப்பு மாதிரி வரும். அது வந்து ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி கொஞ்சம் கையில எல்லாம் அரிப்பு மாதிரி வரும். அதனால நீங்க எண்ணெயை தடவிக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஜாயிண்ட்டுக்கு இது மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அதுல இருந்து அந்த தோல் எல்லாம் வந்துடும். இந்த pirandai thuvaiyal இப்போ இது வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஒரு 3 வரமிளகா போட்டுக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. இது கூடவே புளியை போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த தேவையான அளவுக்கு இந்த 100 கிராம் பிரண்டைக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் போல புளி எடுத்திருக்கேன். ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு 5 பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பூண்டு எக்ஸ்ட்ரா வேணா கூட நீங்க எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன், அப்படியே போட்டுக்கிறேன். ஏன்னா சின்ன வெங்காயத்திலயும் மருத்துவ குணம் அதிகமா இருக்கு, பிரண்டையிலும் மருத்துவ குணம் இருக்கு. அதனால ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டு செய்யும் போது நம்ம உடம்புக்கு தேவையான மருத்துவ குணங்கள்லாம் இதுல கிடைக்கும். இப்ப பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற இந்த பிரண்டையும் போட்டுக்கலாம். போட்டு அந்த வெங்காயத்தோடைய வதக்கிடலாம் பிரண்டையும். இப்ப இது கூடவே இந்த தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் தக்காளி. உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு கால் மூடி தேங்காய் துருவலை போட்டுக்கிறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்கள் செய்து பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் போட்டாச்சு. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அந்த சூட்லேயே இந்த தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அப்படியே பெரட்டி விடுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அதையும் மேலே போட்டுக்கோங்க. நல்லா கிள்ளி போட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃபுல்லா எல்லாமே நல்லா கூலானதுக்கு அப்புறமா அரைச்சிக்கோங்க. அப்படியே சூட்டோட அரைச்சிடாதீங்க. நல்லா இது ஆறி வரும் பொழுது ஒரு மிக்சியில போட்டு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு விட்டுடலாம். மேல உங்களுக்கு வேணும் விருப்பம்னா கடுகு, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. சாப்பாட்டுக்கும் டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஆறட்டும், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சியில போட்டுக்கலாம். சால்ட் எல்லாம் போட்டாச்சு. சால்ட்ல ஏற்கனவே வதக்கும் போதே சால்ட் போட்டுட்டோம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பரா அரைஞ்சிருச்சு பாருங்க. வேற ஒரு பாத்திரத்துல இதை மாத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த பாத்திரத்துல மாத்திக்கலாம். இந்த கப்பில் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் போடுறேன். கருவேப்பிலை அதையும் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், துவையெல்லாம் ஊற்றியாச்சு. தாளிச்சதை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தான pirandai thuvaiyal ready ஆயிடுச்சு சூப்பராக. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வாரத்துக்கு 2 நாளாவது எடுத்துக்கோங்க. எலும்பு வலி எல்லாத்துக்குமே சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் எலும்பு வலி, ஜாயிண்ட் வலி எல்லாமே குறைஞ்சி ஓரளவுக்கு நார்மலாக குறைஞ்சி படிப்படியாக குறைஞ்சி அது எல்லாமே போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.